Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திலிருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் எந்த மாவட்டத்திலேருந்து வெளிவந்திருக்கு, எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன், அடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பத்திரிகை செய்தியாக செங்கல்பட்டு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் கீழ் உள்ள தாம்பரம் ரயில்வே நிலைய குழந்தைகள் உதவி மையத்தில் பணிபுரிய மேற் மேற்பார்வையாளர் மற்றும் வழக்கு பணியாளர் வேக்கன்சி ஒப்பந்த அடிப்படையில் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி வேக்கன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் மேற்பார்வையாளர் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் B.A Graduate ஆக இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா social worker, sociology, social science, B S W, M S W வந்து முடிச்சிருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணிக்க முடியும். இருபத்தி ஓராயிரம் மந்த்லி சேலரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். வழக்கு பணியாளரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. பதினெட்டாயிரரூபா மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த இரண்டு வகையான பதவிகளுக்கும் அப்ளை பண்ண விரும்புகிறவங்க இதுக்கான ஆஃப்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து எங்கே அனுப்பணும் அப்படின்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அறை எண் F zero point zero six, தரைத்தளம், F-Block, புதிய மாவட்ட ஆட்சியர் வளாகம், செங்கல்பட்டு அறுநூற்றி மூணு ஒன்று ஒன்று ஒன்று. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கை வந்து அக்டோபர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் அனுப்ப முடியும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கான அலுவலக முகவரி வந்து சேர வேண்டிய விண்ணப்பங்களை வந்து chengalpattu dot N I C dot என்ற வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு. இதில் வந்து என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லி அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமை வந்து குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய தந்தை பெயர், கணவர் பெயர், பாதுகாவலர் பெயரை வந்து குறிப்பிட்டுக்கோங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதுக்கடுத்து ஏஜ், நீங்கள் மேரிடா அன்மேரிடா, உங்களுடைய address, phone number, email I D, education qualification, additional qualification, அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ். இது எல்லாமே நீங்கள் வந்து எந்த ஒரு பிளேயும் இல்லாமல் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நேம் போட்டு சிக்னேச்சர் போட்டுருங்க. மறக்காமல் உங்களுடைய அத்தனை டாக்குமெண்ட்ஸும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இந்த அப்ளிகேஷனோடு இணைச்சி அக்டோபர் எண்டுக்குள்ளே அனுப்ப பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்து உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பு இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.